அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். கொல்லா நெறிய கோழையமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இந்த அருட்நிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஞானக்குடில், அதில் தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அருட்கருணை மகேந்திரன் தயவு ஐயா அவங்க மிக அற்புதமான முறையில் இந்த அருட்பாவை ஆய்வு செய்தும் இந்த அருட்பாவில் இருக்கக்கூடிய தத்துவங்களை எல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த சிறு வயதிலேயே அதை உள்வாங்கி அதனை பிறருக்கு மிக புரியும் வகையில் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் இத்தகைய சூழலில் இந்த சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்க நெறி என்பது மிகவும் தூய்மையானது, எளிமையானது, வலிமையானது. இந்த சுத்த சன்மார்க்க நெறியை இப்பொழுது பரவலாக பலராலும் அனுசரிக்கக்கூடிய அளவிற்கு இது ஓர் ஆய்வில் உட்படுத்தப்பட்டு இதன் தேர்ச்சி திறன் மிகவும் வலிமையாக இருப்பதன் காரணமாக பலதரப்பட்ட மக்களும் இப்பொழுது இந்த சுத்த சன்மார்க்க நெறியினை தங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக பின்பற்றி வரும் இந்த சூழலில் சில அன்பர்கள் இந்த சன்மார்க்க நெறியை பற்றியும் வள்ளல் பெருமானாரை பற்றியும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை வலைதளங்கள் மூலமாக பரப்பி வருகிறார்கள். அந்த செய்திகளை எங்கு ஆய்வு செய்கிறார்கள், யாரிடத்தில் ஆய்வு செய்கிறார்கள், எங்கு அவர்களுக்கு இதற்கான ஆதாரம் கிடைக்கப் பெறுகிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் சன்மார்க்கத்தில் இயங்கி வரக்கூடிய அன்பர்களும் சன்மார்க்கத்தில் தங்களை பொறித்து கொண்டும் இணைத்து கொண்டும் இருக்கக்கூடிய தயவு அன்பர்களுக்கும் வள்ளல் பெருமானாரை பற்றியும் அவர் அக்காலங்களில் செய்த நிகழ்வுகளை பற்றியும் ஆராய்ச்சி செய்வதை விட வேறு தொழில் ஒன்றுமில்லை. அதையே மிகவும் நுட்பமாக செய்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்பும் பொழுது அது எங்கிருந்து உங்களுக்கு புலப்படுகிறது என்பதை உங்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். நீங்களெல்லாம் இந்த சன்மார்க்க நெறியை களங்கம் செய்வதற்காக எவ்வளவோ முயல்கின்றீர்கள். இது இன்று நேற்றல்ல.
100 ஆண்டுகள் கடந்தும் இந்த செயல் நீண்டு கொண்டு தான் வருகிறது. சன்மார்க்கம் என்பது இது ஒரு உயிர் இரக்க கோட்பாடு. இது சாதாரண நெறி அல்ல. சாதாரண நெறி என்றால் இதன் நுட்பம் எளிமையானதல்ல. இதன் நுட்பம் மிகவும் ஆழமானது, அடர்த்தியானது. இதை புரிந்து கொள்வது, தெளிந்து கொள்வது மிகவும் அக்கறை வேண்டும். இது எளிமையாகவும் புரிந்து கொள்ள இயலாது. இத்தகைய சன்மார்க்க நெறியை உலக மக்கள் அனைவரும் பின்பற்றக்கூடிய இந்த உலகத்திற்கு ஓர் பொதுவான நெறி இருக்குமானால் அது சுத்த சன்மார்க்க நெறியாகத்தான் இருக்கும். இந்த உலகத்தில் எல்லோராலும் அனைத்து ஜீவராசிகளாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம் என்றால் அது சுத்த சன்மார்க்கம்தான். அனைத்திலும் தயவு, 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 தயவு. வள்ளல் பெருமானார் கூறிய இந்த சுத்த சன்மார்க்க நெறி என்பது தயவு அடிப்படையை கொண்டது, ஜீவகாருண்யத்தின் அடிப்படையை கொண்டது, உயிரிறக்க கோட்பாட்டின் அடிப்படையை கொண்டது, பிறகுதான் இறைநிலையை அடிப்படையாக கொண்டது. இந்த கோட்பாட்டினை களங்கம் செய்வது எதிர்கால வாழ்வியலே கலகம் செய்வதற்கு இணையாகும். எத்தனையோ ஆண்டு காலமாக இந்த சுத்த சன்மார்க்க நெறியை மிகவும் நேசித்து இதை போற்றி வளர்த்து வந்த எத்தனையோ தயவுமிகு சன்மார்க்க அடிகளார்களும் சன்மார்க்கத்தை நேசித்த தயவு உள்ளங்களும் கோடான கோடியர். இப்பொழுதெல்லாம் தைப்பூசத்தில் சென்றால் கலர் கலரான உடைகள் தான் கண்களுக்கு புலப்படுகிறது. இது ஒவ்வொரு சன்மார்களின் இதயங்களையும் எப்படி வருடி எடுக்கும் என்பது அவரவர்களுக்கு புலப்படும். உங்களை போன்று தவறான செய்திகளை பரப்புபவர்களுக்கு இது ஓர் செய்தி. ஆனால் சுத்த சன்மார்க்க நெறியில் இருப்பவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஒரு காலகட்டங்களில் அந்த வடலூர் பெருவெளிக்கு தைப்பூச திருநாள் அன்று சென்றால் எப்படி இருக்கும் தெரியுமா?
எங்கு பார்த்தாலும் வெள்ளை நிற ஆடைகளை கொண்ட அந்த சன்மார்க்க அன்பர்களை, தயவு அன்பர்களை காண முடியும். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. என்ன காரணம் என்றால், இந்த ஏசலும் கூசலும் தப்பான வதந்திகள் தான் இதற்கு காரணம். நாம் இது போன்ற அற்புதமான செய்திகளை வருங்காலங்களில் தொடர்ந்து காணலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.